இதை அது என்ன சொன்னாலும் அதை தான் நீங்க கமெண்ட்
இல்ல நீங்க
எங்களுக்கு ஆங்கிலமே தெரியாது
பண்றீங்க. அதுல
Present some labels.
காக்கா, ஆங்கிலம் தெரியாது.
You are making
translation நிறைய பேர்
அதுல கேட்க மாட்டேன்.
Islam. You are copying from
குரானுக்கு
எனக்கும் ஆங்கிலம் தெரியாதான்
some source.
நாங்க தான் நான் பைபிளை A to Z கடைசி வரைக்கும் படிச்சு அறிந்து கொண்டேனே தவிர
Like Answering Islam. For a website called Answering Islam.
படி,
They have given some footnote number.
ஆங்கிலத்தில் ஒரு புஸ்தகம் படித்தது கிடையாது.
That number also you are copying.
ஆனா நீங்க படித்த விளக்கங்கள் சரியா கொடுக்கல, எல்லாமே தவறான விளக்கங்கள் தான்
அதை
அது யாருக்கு
கொடுக்குறீங்க.
நிரூபிச்சு காட்டுங்க.
சொல்லுங்க?
அது
அது நீங்க
அந்த விளக்கத்தை அப்படின்னு நிரூபிச்சு
சொல்றீங்க.
நினைக்கிறீங்க.
காட்டுங்க.
அங்கே அங்கே நீங்க பார்க்க போறப்ப
விளக்கங்களை பல இடங்கள்ல பல காரியங்களை பப்ளிக்கா முரண்படுறீங்க.
அதுக்கு தான் பத்து பத்து நிமிஷம் போறோம் நம்ம.
அது என்னங்க,
அதுக்கு தான் பத்து பத்து நிமிஷம் போடுறோம்.
அதாவது அதாவது அப்பட்டமா, சாதாரணமா இல்ல, சின்ன பிள்ளைக்கு
அதை நிரூ அதை நீங்க எடுத்து காட்டுங்க. அந்த
விவாதத்துக்கு வாங்க, விவாதத்துல வைங்க, விவாதத்துல
கூட தெரியும் இந்த விஷயம் வந்து தப்புன்னு, அதை நீங்க வந்து
அந்த மாதிரி
வைங்க,
முரண்பட்டிருக்கீங்க.
விஷயங்களை எல்லாம் நீங்க விவாதிக்க
அந்த மாதிரி விவாதங்கள்ல நீங்க முரண்பட்டிருக்கீங்க.
வைங்க, வாங்க, வைங்க.
நீங்க வைங்க.
அது கண்டிப்பா வைப்போம். அது இறைவன் நாடினா கண்டிப்பா நினைப்போம், அதுல மாற்றம்
அதுக்கு தானே பத்து பத்து நிமிஷம்ங்கிறோம்.
ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் எஸ்கேப்.
இல்லை.
ஒரு மணி நேரம் ஒரே நிகழ்ச்சியில் ஓடாதேங்கிறோம்.
ஆனா இன்னொன்னு என்னன்னா,
நான் என்ன சொல்றேன், நான் கேட்கிறேன், குரானுக்கு குரான் முரண்படுன்னு சொல்றீங்கல்ல, அதை நாங்க மறுக்கிறோங்க. நீங்க அதுல எந்த பாயிண்டா தான் வைங்க, நாங்க நிரூபிச்சு காட்டுறோம். உங்களுக்கு புரியுற மாதிரியே புரிய வச்சு காட்டுறோம், சரிங்களா? இப்ப குரானுக்கு ஹதீஸ்கள் எல்லாமே முரண்படுன்னு சொல்றீங்களா?
ஹதீசுகள் முரண்படும். ஹதீஸ்கள் எல்லாமே நாங்க சொல்றோம், ஹதீஸ்களும் முரண்படும்.
அதாங்க, சில ஹதீஸ்கள் முரண்படும் சொல்றீங்களா?
இப்ப குரானுக்கு குரான் ஃபுல்லா முரண்படும்
இல்ல,
சரி,
சொல்லல, முரண்படும்.
முரண்படுவது ஹதீஸ் இல்லைங்கிறோம்.
இல்ல, முரண் முரண்படுது என்று நீங்கள் சொல்வதில் ரெண்டு வகை இருக்கும்.
அதான் நான் சொல்லிக்கிறோம். இல்ல சார், இப்ப நமக்கு
ஒன்றுல முரண்படுவது என்று முரண்படாததை முரண்படுது என்று சொன்னால் நீங்கள் பொய் சொன்னீர்கள் என்று நிரூபிப்போம் அந்த இடத்துல.
இல்ல நாங்க விளக்கம் கொடுப்போம், நாங்க நிரூபிப்போம் கண்டிப்பா.
நிஜமாகவே முரண்பட்டதா இருந்தா எங்களுக்கு தான் தெரியும்.
இல்லைங்க, இல்ல இல்ல குரானுக்கு நேர்முரணாகவும்
அப்படி நீ சொல்ற முரண்பாடை நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
இல்ல
இல்ல இல்ல
நீங்க முரண்படு நீங்க தப்பா நீங்க வச்சிருப்பீங்க.
இல்ல இல்ல அவங்க எடுத்து வைக்க போறாங்க.
குரானுக்கு முரணாகவும் அறிவிப்பாளர் வரிசையில குளறுபடி இருந்தால் அதுக்கு பேர் ஹதீஸே கிடையாதுங்க.
அவங்க முரண்பட அவங்க நினைச்சா எடுத்து வைக்க போறாங்க. நமக்கு இருக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை.
இங்க பாருங்க, நீங்க ஹதீஸுகள் முரண்படுன்னு சொல்றீங்கல்ல, குரானுக்கு முரணான செய்தியாகவோ அல்லது அறிவிப்பாளர் தொடரில் குளறுபடி ஏற்பட்டிருந்தாலோ அதுக்கு பேர் ஹதீஸே கிடையாது, அந்த கேட்டகரியே இல்ல. இது அல்லாம நீங்களாக ஒன்று முரண்படுன்னு சொல்றீங்க வைங்களேன், அது குரான் வசனத்துக்கு முரண்படுற மாதிரி தெரியல, அதுவும் அறிவிப்பாளர் வரிசை தெளிவா இருக்குன்னா நாங்க நிரூபிச்சு காட்டுவோம். இது குரானுக்கு முரண் இல்லை, நாங்க நிரூபிச்சு காட்டுவோம்.
அவ்வளவுதான் விஷயம்.
இப்போ நாங்க முரண்படுறோம்.
நீங்களா சொல்லுவீங்க முரண்படுதுன்னு.
இப்போ நீங்க நீங்க சொன்ன கொஞ்ச நேரம் சொன்னாங்க, நாளைக்கு கூட உன்னை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, கண்டுபிடிப்பா.
குறை வந்தா
அப்ப ஒரு ஃபைனலைஸ் இல்லாம உங்க கூட எப்படி நான் பேச முடியும் தான் என்னோட
நாம அப்ளை பண்றது தானே, அப்ளை பண்றது
எது
கேள்வி.
ஆமா, அது
நீங்க ஒரு ஃபைனலைஸ் இருக்கணும், ஒரு ஃபைனலைஸ் பண்ணிருக்கணும் ஏதோ ஒரு வித.
விதியை விதியை சொல்லிட்டோம்லங்க. முடியாது, முடியாதுங்க, எவனாலும்
ரூல்
அப்புறம் எப்படி
முடியாது,
ஃபைனலைஸ் பண்ணியாச்சே,
இது பண்றது உங்க கூட?
எந்த மனுஷனாலையும் முடியாது.
சட்டத்தை ஃபைனலைஸ் பண்ணியாச்சு இல்லைங்க.
அப்ப எப்படிங்க பேச முடியும்?
படிக்கவே முடியாது முடியாது.
அப்ப எப்படி நீங்க வந்து அடுத்தவங்களை வாங்கன்னு கூப்பிடுறீங்க விவாதத்துக்கு?
அடிப்படை கொள்கை தான். யாரு
வாங்க
எப்படிங்க பேச முடியும்?
வாங்க கூப்பிடுறோம்?
நீங்களே இன்னும் ஃபைனலைஸ் ஆகலையே.
இல்ல இல்ல, நீங்க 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 வைக்க வேணாம்னு உங்களை சொல்லல, வைக்கிறதுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
நீங்க இப்போ ஹதீஸ்ல இல்ல, இப்போ இருபத்தோரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் முன்னாடி நீங்க ஜெபம் பண்ணிட்டு பேசுனதா சொன்னீங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
ஆமா,
அன்னைக்கு இந்த நிலைப்பாடுகளை நீங்க இருந்திருக்க மாட்டீங்க. இந்த ஹதீஸ்கள்லாம் அப்ப வந்து உண்மையா நம்பியிருப்பீங்க.
அது அது வேணா.
அப்போ ஒரு நிமிஷம், இந்த ஹதீஸ்கள் நம்பியிருப்பீங்க.
இல்ல இல்ல, ரெண்டு விஷயத்தை விளங்கிருங்க. ஹதீசுகள்ல சில விஷயங்களை சரியான ஹதீஸ் நம்ம நினைத்து அதை ஏற்றிருப்போம். அந்த ரூல் இருக்குல்ல, அந்த ரூல் இது பொருந்ததுன்னு கவனிச்சிருக்க மாட்டோம்.
அதுல மாற்றம் இல்ல.
ரூல் மாறல, அந்த அந்த
சரிங்க, அதாவது
ரூல் ஒரே ரூல் தான்.
விதி விதி இருக்குல்ல, விதி விதி சொல்றேன்.
ஒரே ஒன்று சொல்றேன், ஒரே ஒன்று ஒரே ஒரே நிமிஷம். இல்ல, நீங்க இவ்வளவு பெரிய அறிஞரா இருக்கிறதுனால நான் சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள் மெத்தேடு லாஜிக்.
ஆமா
குரானுக்கு முரண்படக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமாமா
ரெண்டாவது வந்து சனத் சரியா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாமா இதுதான் இதான் எல்லா.
இது ரெண்டு தான் லாஜிக். நீங்க இத்தனை வருஷமா நீங்க இவ்வளவு வருஷமா தௌஹீத் பிரச்சாரம் பண்றீங்க.
ஆமா ஆமா
நான் கேட்கிறேன், சாதாரணமா குரானுக்கு முரண்படக்கூடாதுன்னா அது பார்த்தோன்னே தெரியாதா?
தெரியாது தெரியாது. அதான் தப்பு பண்றீங்க, அதுதான் தப்பு
அது அல்ல இல்ல பார்த்தோன்னே
அது
பண்றீங்க.
தெரியாத மாதிரி
பார்க்கும் போதுதானே தெரியும்,
இல்ல
பா
பார்த்த உடனே தெரியாது, பார்க்கும் போது தெரியும்.
இல்ல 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 சொல்லி கேள்வி நான் கேள்வி தானே நான் சொல்லிக்கிறேன்.
பார்த்த உடனே தெரியாதான்னு தான் கேள்வி.
அதாவது குரானை விட்டுருங்க, ஒரு மனிதனுடைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டாலும் பைபிள் எடுத்துக்கொண்டாலும் எந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டாலும் அதுல பல கேட்டகரியில செய்திகள் இருக்கும். சிலது வெளிப்படையா பளிச்சுன்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், சிலது சிந்தனையை செலுத்தினா தான் தெரியும், சிலது இதையும் அதையும் கம்பேர் பண்ணாதான் தெரியும். பார்த்தவொடனே என்ன செய்யாது, ஒரு ஒரு ஹதீஸை நான் படிச்சுட்டே போறேன், இது குரானுக்கு முரண் எனக்கு தோணாது. ஏன்னா குரான் அத்தனை வசனமும் இந்த இந்த ஹதீஸை படிக்கும்போது அப்ளை பண்ணி பார்க்க மாட்டேன். நான் ஒவ்வொரு வசனத்தையா கொண்டு வந்து இது எந்த அப்படி வச்சு வச்சு பார்த்துட்டு அடுத்த ஹதீஸுக்கு போக மாட்டேன். இது வந்து முரண்பட்டதா எனக்கு தோணாத வரைக்கும் படிச்சுட்டு போவேன். ஒருத்தர் சுட்டி காட்டுவார், நீங்க இதை வந்து சரிங்கிறீங்க, இந்த கருத்து வந்து நம்ம இஸ்லாமிய பேசிக்க குரானுக்கு மாத்தமா இருக்குன்னு சுட்டி காட்டினா நான் அறிஞ்சிருங்கிறீங்க. ஒரு மனிதன் சுட்டி காட்டினா நான் என்ன செய்வோம், இந்த வாசகர் சுட்டி காட்டுறாரு, கரெக்டா இருக்கு, விதி அப்ளை ஆகுது, இது நம்ம சிந்திக்க தவறிட்டோங்கிறோம். இது வராது. இப்படிப்பட்ட மனிதன் இல்லாம உலகத்துல யாருமே கிடையாது. எந்த பெரிய ஸ்காலர் கொண்டு வச்சாலும் சரிதான், அவன்கிட்ட இந்த மாதிரியான மிஸ்டேக்குகள் இருக்கும். பைபிள் ஸ்காலர்னு எடுத்துக்கொண்டா கூட அதுல ஒரு வசனத்துக்கு ஒரு அர்த்தம் தெரியாம இருப்பாரு.
இல்ல அர்த்தங்கள் வேற. இப்போ ஒரு
இல்ல சொல்றேன்,
இல்ல இல்ல
மீனிங் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மீனிங்
இல்ல அப்ளை பண்றது தெரியாம இருப்பாரு.
புரியுதுங்க.
இல்லைங்க,
கொடுப்பாங்க.
இல்லங்க நான்
இந்த புத்தகத்தில் நூறு சதவீதம் குரானுக்கு முரண்படாது என்று அத்தாரிட்டி கொடுக்கப்படலைங்க.
எந்த புத்தகம் சொல்ல முடியாது, மனிதன் தான் தீர்மானிக்கிறான்.
அதான் தாங்க வருது இப்படி.
குரானுக்கு நீ என்ன நினைக்கிறீங்கன்னா, குரான் ஒரு நாற்பது நோட்டு மாதிரி நினைக்கிறீங்க. அது எவ்வளவு பெரிய நூல் அது.
இல்ல அதாவது
அதுல உள்ள ஒவ்வொரு வசனமும் இதனோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து ஒருத்தர் படிப்பானா? எந்த ஒரு ஸ்காலரா இருந்தாலும்
குரான் வந்து ஒரு மனிதர் மனப்பாடமா வைத்து இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு.
மனப்பாடம் பண்றதுனால
அதுல காட்டுங்க முரண்பாட,
அந்த அளவு தான் இருக்கு.
மனப்பாடம் பண்றதுனால
அப்படின்னு நான்
இல்ல அதுல முரண்பாடு
அப்ளை பண்ணி பார்க்க
வந்து உங்ககிட்ட கேட்கிறேன்.
காட்டுங்க.
முடியுமா?
அப்ப முரண்படுறது வந்து வெளிப்படையாவே தெரியும்.
மன
ஏன்னா நீங்க சொல்ற காரியங்கள்ல வெளிப்படையா தெரியக்கூடிய விஷயங்களே நீங்க வந்து பல காலம் ஒத்துக்கிட்டீங்க.
வெளிப்படை எல்லாம் தெரியாதுங்க. ஆஹ் வெளிப்படையா தெரியறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
பல காலங்கள் நீங்க ஒத்துக்கொண்ட காரியங்கள்
இல்ல இல்ல வெளிப்படையா தெரியறதெல்லாம் நீங்க சொன்னா ஒண்ணுமே இல்ல.
இல்ல அதாவது நீங்க அடிப்படையா புரியாம பேசுறீங்க.
வெளிப்படையாவே தெரியக்கூடிய விஷயங்கள்.
புரியாம அடிப்படை புரியல.
பத்து அவருக்கு இப்போ ஸ்காலர்னு தெரியல, அவருக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி குரானே அர்த்தமே புரியாது.
இது அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை.
அப்படிதான் ஒவ்வொரு காலத்துல
அதான்
அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அதை பத்தி பேசல.
தான் ஒவ்வொன்று புரியும். அவர் ஏழு வயசா இருக்கும் குரான் அர்த்தம் புரியாது.
அப்போ அப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, அப்போ நான் கேக்குறேன், குரானையே உங்களால புரிஞ்சுக்க முடியலையே, ஹதீஸ்களை நான் கேட்கிறேன்.
இன்னும் குரான் அர்த்தம் என்னன்னா அப்ப ஏன் எழுதல அப்படின்னு கேட்கக்கூடாது. இல்லங்க, ஒவ்வொரு காலத்துலயும் தான் அறிவு வந்து வளரக்கூடியது.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு நிமிஷம் கேக்குறேன், ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
இல்ல அறிவு வந்து வளரக்கூடியது. நான் சொல்லு நான் சொல்லி முடிக்க விடுங்களேன். அறிவுங்கிறது வளரக்கூடியது. எல்லா புத்தகத்தையும் எல்லாரையும் படிச்சிருக்க மாட்டான். புதுசு புதுசா படிக்க படிக்க புதிய புதிய செய்திகள் தெரியும். இந்த விதிகளை வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா விதிகளும் எங்களுக்கு தெரியாது. இருபத்தஞ்சு வருஷம்.
இல்ல புரி புரிஞ்சுக்கிறேன்.